என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி அற்புதமான ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்லதொரு பதிவு சொல்கிறது ஒரு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது ஒரு மூணு அப்டேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து திருச்சியிலேருந்து ஒரு வண்டி வந்து திருப்புடை மருதூர் கிளம்புது. அதாவது திருப்புடை மருதூர் போயிட்டு சேரன்மதேவியில் ஃபஸ்ட்டு ஸ்தானம் பண்ணிவிட்டு திருப்புடை மருதூர் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு நான் நாளைக்கு வந்து காளிமலை போகுது. நிச்சயமாக இந்த வண்டிக்கு வர்றவங்க வாங்க. விவி டெம்பிள் டூரிசமில் ஆன்மீக சுற்றுலா. நாளைக்கு டாக்டர் ஏபிசி அண்ணனை நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்த்துக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், அப்புறம் நல்லா சாப்பிட்லாம், அவரோட உட்காந்து ஜாலியாக இருக்கலாம். நீங்கள் நிச்சயமாக வாங்க. இது ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக. இன்றைக்கி திருச்சியிலேருந்து போது யாராவது பா இப்போ பார்த்தா கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பா ஆறு இடம் இருக்குது, ஏழு இடம், நிச்சயமாக வரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க. ரெண்டு நாள் ட்ரிப்பு நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும் நிச்சயமாக. அதுக்கப்புறம் ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் நாளைக்கு காத்தால கிளாஸ் நடக்குது சார். கோயம்புத்தூரில் நாளைக்கு காத்தால கிளாஸு ஒம்பது மணிக்கு கிளாஸு. அதுக்கு முன்னாடி யார் வரணுன்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நிச்சயமாக ஒரு பெரிய வாய்ப்பு. இனிமேல் வெளியில் வெளி மாவட்டங்களில் எங்கேயுமே கிளாஸ் கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இனிமேல் சென்னையில் தான் கிளாஸு, இல்லைன்னா தென்காசியில் அண்ணன் குற்றாலத்தில் கிளாஸு. ரெண்டே இடத்துல தான் கிளாஸ், வேறு எங்கேயுமே கிளாஸ் கிடையாது. இது ஒரு அரிய வாய்ப்பு. கோயம்புத்தூரை சுற்றி உள்ள திருப்பூரில் உள்ளவங்க, பக்கத்தில் பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க, அப்புறம் பழனியில் இருக்கவங்க, இது மாதிரி உடுமலைப்பேட்டையில் இருக்கவங்க, மேட்டுப்பாளையத்தில் இருக்கவங்க நிச்சயமாக கலந்துக்கலாம். ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை த நகர அதாவது தவற விட்டுறாதீங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் முழுமையான விஷயந்தான். நம்ம இன்னைக்கு எதை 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 செஞ்சால் நமக்கு பித்தம் தீருங்கிற மாதிரி நம்ம இருக்கோம். ஏதோ ஒரு பிரச்சனையோட ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனையோட வாழ்கிறோம். அதுக்கு சொல்யூஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் இருக்குது. இன்றைக்கி எதை யூடியூப்பை எதை திறந்தாலும் எல்லாமே பரிகாரம், இங்கே போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, இதை பண்ணுங்க, சோம்பை வைங்க, ஜீரகத்தை வைங்க இப்படின்னு சொல்லி மக்களை குழப்பி காத்தராட்டி சீக்கிரம் எழுந்துச்சு, ரெண்டு மணிக்கு எழுந்துச்சு நாலு விளக்கேற்றுங்க, சாண்டிங் பண்ணுங்க, மூன்றரை மணிக்கு பிரம்ம இதில் பண்ணுங்க அப்படின்னு மக்களை போட்டு குழப்பி எடுக்கிறாங்களே ஒழிய ஒரு மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சியான விஷயத்தை செய்யக்கூடிய விஷயத்த எங்கேயுமே நம்ம சொல்லித்தரதில்ல.
நான் வந்து உலகத்துக்கே உறக்க சொல்கிறேன், பரிகாரம் இல்லாத விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு பரிகாரம் இல்லாத விஷயத்துக்கு ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இது கேட்குதா என்னன்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குது அப்படின்னா ஒரே ஒரு தம்ஸ்அப் போட்டு விட்ருங்க. நிச்சயமாக சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரியல. இப்போ நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. பார்க்குறவங்க நிச்சயமாக ஒரு தம்ஸ்அப் போடுங்க. கொண்டாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வேணும் சார், நிறைவான வாழ்க்கை வேணும் சார், மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் எதை செஞ்சால் என்ன தீரும் அப்படிங்கிறத. Okay, super, thank you. Video தெரியுது, நல்லா இருக்கு. ரைட், சவுண்ட் கேட்குதா அப்படின்னு பார்த்துங்க. அப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமி வந்து ஒரு பெரிய லெவலில் மக்களை வந்து நல்வினைப்படுத்துது. வீடு வந்து சதுரம் செவ்வகம் தான். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம் தான். நீங்கள் டாய்லெட் எங்கே வேணாலும் போட்டுக்குங்க, நான் என்ன பண்ண போகிறேன். ஆனால் நீங்கள் போடுறத எங்கே போடணுன்னு சொல்லக்கூடிய விஷயம் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. நம்ம உடம்பே கழிவை தூக்கிட்டு தான் அலையிறோம். டாய்லெட்டோடு தான் நம்ம உலகமே சுற்றுறோம். நம்ம உடம்புல இருக்குது நாத்தம், இந்த நாத்தத்தோடு தான் நம்ம அலையிறோம். அப்போ எந்த இடத்துல எதை அமைக்கணும், எப்படி போகணும், எப்படி வீடு கட்டணும், எது மாதிரி விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்களை ஆண்டாள் வாஸ்து அகாடமி சொல்லித்தரோம். ஒரு அரிய வாய்ப்பு, கோயம்புத்தூருக்கு வரவும் வாங்க, பயன்பெறுங்க. அதாவது எட்டு ஒன்பது பத்து மூணு நாள் கிளாஸ் கோயம்புத்தூரில். இனிமேல் சென்னையில் கிளாஸு, தென்காசியில் கிளாஸு, குற்றாலத்தில் தான் கிளாஸ், வேறு எங்கேயுமே கிளாஸ் கிடையாது. ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டராக சொல்கிறேன் நான். இனிமேல் வேறு எங்கேயுமே கிளாஸ் கிடையாது. இதுதான் முழுக்க முழுக்க விஷயம், உண்மையான விஷயத்த சொல்லிட்டேன். இந்த க இந்த கிளாஸுக்கு நீங்கள் வரணும் சார், ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸுக்கு வரணும்னா தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு இந்த நம்பருக்கு வந்து டாக்டர் அனந்த் சார் நம்பர். அவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த அவர் இடம், லொக்கேஷனு, அமௌண்ட்டு எதில் போடணும், அப்புறம் எத்தனை மணிக்கு வரணும், டீ டைம் எப்போ, சாப்பாடு டைம், தண்ணி எடுத்துடணும், தட்டு எடுத்துடணும், டம்ளர் எடுத்துடணுங்கிற விஷயத்த எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. நிச்சயமாக பயன்பெறுங்க. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா பதினாறு பதினேழு வந்து டாக்டர் ஏபிசி அண்ணன் வந்து மணி ஒர்க் ஷாப் எடுக்கிறாங்க. அது வந்து குற்றாலத்தில், பழைய குற்றாலத்தில் தான் கிளாஸு. அது மணி ஒர்க் ஷாப்பு. வெள்ளிக்கிழமை நீங்கள் நைட் வந்துட்டிங்கன்னா சனிக்கிழமை காலத்தில் கிளாஸ் ஆரம்பிக்கும். சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சோம், நீங்கள் அதுக்கப்புறம் கிளம்பிடலாம். இது ரெண்டு நாள் கிளாஸு, லெவல் டூ சூப்பராக இருக்கும். மணி ஒர்க் ஷாப்பு. பணத்தை நீங்கள் இருக்கணுமா, பணத்தை ஒன்று உங்களை நோக்கி வரணுமாங்கிற அற்புதமான கலைகளை டாக்டர் ஆண்டாள் பி முனைவர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா சொல்லி தருவாங்க. ஒரு பெரிய லெவலில் இருக்கும், மாசாக இருக்கும்.
உண்மையை பேசுகிறேன். இந்த வெத்தலை பாக்கை கொண்டு போய் பர்ஸில் வச்சா பணம் வருமானா ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. வெத்தலை பாக்கை கொண்டு போய் பர்ஸில் வச்சா பணம் வரும்னு சொல்லி தர ஆளுங்க. அப்புறம் ஜாதிக்காயும் ஏலக்காயும் கற்பூரத்தையும் மடித்து வச்சா பணம் வரும்னு சொல்லக்கூடிய ஆளுங்க. இதெல்லாம் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், உழைத்தால் தான் வேலை செய்யும். உங்கள் மண்டை வே திறக்கிறதுக்கு உங்கள் மூளை வந்து வே வே உங்கள் மூளைக்கு வந்து என்னென்னா ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா எதுவுமே தர வேணாம். நம்ம நம்மளை எந்த மருந்து கொடுக்காம தான் மூளையை ஆப்ரேஷன் பண்ணுவோம். அதான் அதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி, ஞாபகம் வச்சுங்க. அதுக்கே நான் இன்ஜெக்ஷன் போட்டு தான் நான் செய்வேன்னா என்ன பண்ணுறது? எல்லாம் ஏமாத்துற வேலை. இந்த பரிகாரங்கள் சொல்லி காப்பர் கம்பி விற்கிறது, தகடு விற்கிறது, தாயத்து, மந்திரம், தந்திரம், எந்திரம், ஒரு மந்திரம் ஒன்னாங்கட்டியும் வேலை செய்யாது. எது வேலை செய்யும்? சூரியன் தான், universe தான் வேலை செய்யும். நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பரை போய் இப்போ வாங்கிட்டு வரீங்க, பை பையாக வாங்கிட்டு வந்து தள்ளுறீங்க. ஒரு வீட்டிலேருந்து போகல, ஒரு கூட போய் எடுத்துகிட்டு போகிறதில்ல. universe ஐ கெடுக்கிற மாதிரி விஷயம். தின்னுபிட்டு எல்லாத்தையும் நம்ம ஆத்தா ஒரு வாக்கியா மாதிரி இருக்கிறது வெளியே போட்டுறது, அதில் தண்ணி உடையில எல்லாம் அடிச்சுட்டு வருது. என் ஸ்டேட்டஸை பார்த்தீங்களா அன்றைக்கி ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. கொடூர பய நம்ம வாழ்க்கையில் செய்கிற தப்பு பெரிய தப்பு. இந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறோம் பாரு, அது தண்ணியில் அடிச்சுட்டு வருது பாரு. அது விவசாய நிலங்களை போய் எப்படி பாதிக்கும் தெரியுமா? அவனும் மனுஷன் தானே, நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தானே விவசாயியும். இந்த தண்ணியை போய் எப்படி பாய்ச்சுவான்? அந்த மண்டையில் கொஞ்சம் கூட நமக்கு அறிவே கிடையாது. தின்னுபிட்டு தின்னுபிட்டு இந்த கடைக்காரன்லாம் தின்னுபிட்டு அவன் போடுற இதை எல்லாம் எடுத்து கொண்டு போய் இந்த பானிபூரிக்காரன் வந்து பிளாஸ்டிக் கப்பு இதெல்லாம் கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு வாய்க்காலில் போடுவாங்களா என்னன்னு தெரியல. அவனெல்லாம் வச்சு செய்யணும். இந்த பானிபூரிக்காரன் விற்கிறவன், அவனை இந்த கடையில் விற்கிறவன், எல்லா பழியுமே உண்மையாக சொல்கிறேன், பிளாஸ்டிக்கை அறவே ஒழிச்சு தள்ளணும். ஆமாம், பழைய மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் உண்மை. இப்போ நம்ம விவசாயி போய் எப்படி இந்த தண்ணியை போய் பாய்ச்சுவான்? ஓப்பனாக சொல்கிறேன். இதை பற்றி தெளிவான வீடியோ வந்து வேல்வா சாஸ்திரம் போகிறேன், நிச்சயமாக பயன்பெறுங்க. இன்னைக்கு ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க? நல்லா சொல்லுங்கள் சார், சூப்பரான விஷயத்த சொல்லுங்கள் சார். அப்படின்னா வாஸ்துங்கிறது ஒரு பெரிய கலை சார். நான் சொல்கிறேன், universe ஐ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார். பஞ்சபூதத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நிலத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, காற்றை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஆகாயத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நெருப்பை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்மளால் என்ன பண்ணுவான்? சிகரெட்டை குடிச்சுவிட்டு ச பாட்டில் போதையில் காட்டில் போய் அடித்து உடப்பான், சிகரெட் அப்படியே போட்டு வருவான், அப்படியே காட்டு தீ பிடிச்சிக்குவோம். நம்மால் பண்ணுற வேலையெல்லாம் அட்டகாசம் தாங்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாது. மூளை மழுங்கி போச்சுன்னா. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே, நான் இன்னமும் சொல்கிறேன், அடித்து ஆணித்தனமாக சொல்கிறேன், வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு. எப்பயுமே ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா மூல விட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மூல விட்டம் என்னன்னா அது ஒரு ஒரு மூளையும் ஒரு மூளையும் பிடிச்சி பார்க்கணும், இன்னொரு மூளையும் இன்னொரு மூளையும் பிடிச்சி பார்க்கணும். அது அளவு சரியாக இருந்தால் தான் சரியாக வாங்கணும் இடத்த. நீங்கள் வந்து ஒரு சைடில் பார்த்தா ஐம்பது இருக்கும், இன்னொரு சைடில் பார்த்தா ஐம்பது இருக்கும், இன்னொரு சைடில் நாற்பது இருக்கும், இன்னொரு சைடில் நாற்பது இருக்கும். உங்கள் மனையே நீங்கள் அறுபதுக்கு நாற்பது ஒரு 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 கிரவுண்டு வாங்குறீங்க, அறுபதுக்கு நாற்பது, ஒரு சைடு அறுபது இருக்கும், இன்னொரு சைடு அறுபது இருக்கும், மேற்கால சைடோ கிழக்கால சைடு நாற்பது நாற்பது இருக்கும், கரெக்டாக இருக்கும். அறுபதுக்கு நாற்பது சார் கரெக்டு மனை சார்மா. ஆனால் மூளை வட்டம் மூளை மட்டமும் மூளை விட்டமும் எடுத்தால் வராது. அந்த மனையை நம்ம சென்னையில் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, சதுரடி எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கம்மி வாங்க முடியாது. பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது, இருபதாயிரத்துக்கு கம்மி வாங்க முடியாது. அப்புறம் ரெண்டு கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணணும் நீங்கள், உண்மை. அப்போ நம்ம பார்க்கணும், பார்த்து தான் கவனித்து வாங்கணும். இப்போ சென்னையில் ஒரு சென்ட் வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு இருக்குது, நாற்பது லட்சத்துக்கு இருக்குது, ஐம்பது லட்சத்துக்கு கூட இருக்குது. அப்போ நம்ம எப்படி வாங்கணும்? கவனித்து வாங்கணும். ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு இடம் கிடக்கு, ஐம்பது லட்சம் இருபது லட்சம், ஏன் நம்ம பத்து லட்சத்துக்கே வாங்குறோம்? ஒரு மனையை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கணும்? அப்போ மூல மட்டம் சரியா இருக்கா, மூல விட்டம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். சார் மூல மட்டம்னா என்ன சார், மூல விட்டம்னா என்ன சார்? எங்க ஆளுங்க சொல்லுவாங்க, இவன் வந்து கைலை கோவிந்த் வந்து மூல மட்டம் மூல விட்டத்தை பிடிச்சிட்டு அலைகிறான்டாமா. ஒரு இடம் வாங்கணும்னா முதல்ல மூல மட்டம் சரியா இருக்கணும், மூல விட்டமும் சரியா இருக்கணும். சரியா இருந்தாதான் நீங்க மனையே தேர்ந்தெடுக்கணும். சார் நம்ம மனம் வாங்க போறோம் சார், நம்ம மனம் வாங்க போல நம்ம மனம் வந்து இருபது லட்சத்துக்கு வாங்குறோம், பத்து லட்சத்துக்கு வாங்குறோம், முப்பது லட்சம் வாங்குறோம். மூளை விட்டம் சரியா இருக்கான்னு பார்க்கணும், மூளை மட்டம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அந்த மனை வாங்குறதுக்கு அந்த இடத்த சூஸ் பண்ணல ஒரு நீர்மட்டம் பார்க்கறால கொண்டு போய் தண்ணி வடகிழக்கு இருக்கான்னு பார்க்கணும், பார்த்து தான் எடுக்கணும். அந்த ஏரியாவை சுற்றி அரை கிலோமீட்டருக்கு ஏதாவது இருக்கா, குளம் இருக்கா, ஏரி இருக்கா, ஏரி எங்கே இருக்குது, குளம் எங்கே இருக்குது, மலைகள் எங்கே இருக்குது, பார்த்து தான் வாங்கணும். ரோடு உயரமாக இருக்கும், ரோடு வந்து ரெண்டாள் மட்டத்துக்கு உயரமாக இருக்கும், அதில் இறங்கி போய் மனம் வாங்குவாங்க. அது வாங்கலாமா? அதை நம்ம பார்க்கணும். ஒரு பெரிய ஃப்ளேவர் இருக்கும், அது பக்கத்தில் போய் மனம் வாங்குவார், அது வரைக்கும் நல்லா இருப்பார். அந்த ஃப்ளேவர் போட்டோன்னே அவர் மாட்டிக்குவார், வடகிழக்கு உயரமாக போயிடும். அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்கணும், எது போன்ற அமைப்பில் இருக்கணும். மனை வாங்குற விஷயம்லாம் சாதாரண விஷயம் இல்லை. மனை அமைவதும் மனைவி அமைவதும் இறைவன் கொடுத்த வரம். நீங்க நல்லது பண்ணா நல்லது நடக்கும், நீங்க தவறு பண்ணீங்கன்னா தவறு நடக்கும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்துல மனைவியும் மனையும் இரண்டு கண்கள் மாதிரி. அப்ப மனை வந்து யார் பேர்ல வாங்கணும்? ஆண் பேர்ல வாங்கணுமா, பெண் பேர்ல வாங்கணுமா?
ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். முதல்ல வீடு எது கட்டினாலும் நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு மனையை வாங்கலை, மனையை சரியா இருக்கான்னு பார்த்து வாங்குறது தான் சிறப்பான விஷயம். நிச்சயமாக மனையை வாங்கலை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் தப்பாக போயிடும். தவறான தெருக்கூத்தை வாங்கி நம்ம குடும்ப வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கக்கூடாது. நான் சொல்கிறது சாதாரணமாக தெரியும் உங்களுக்கு. அடிபட்டு உதப்பட்டு அந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டு நாயா பேயா அலையிறப்ப தான் நமக்கு தெரியும் உண்மை. நம்ம சொல்கிறப்ப எந்த விஷயமுமே யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் அது மாதிரி ஒரு டயத்தில் ஒரு முப்பது வருஷம் முன்னாடிலாம் இருந்தேன். என்னடா பெரிய வாஸ்து, நமக்கு இடம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சதெல்லாம் உண்டு. இந்த முறையாக செஞ்சவன் ஜெயிச்சிட்டான். நான்லாம் அகராதி, ஓவர் அகராதி. நான் என்ன சொல்கிறேன்ப்பா, உங்களை யாரையுமே என்ன சொல்கிறேன், இதெல்லாம் பார்க்காம வாங்கிட்டு ஒரு டயத்தில் நான் கஷ்டப்பட்ட உண்டுலாம் உண்டு. ஏன் நான் சொல்கிறேன்னா, அதை ஏன் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட பதிவிடுறேன் அப்படின்னா, ஒரு செயல் செஞ்சால் திட்டமிட்டு செய்யணும். ஒரு மனை வாங்குறோமா, எந்த மனை வாங்கணும், எந்த மாதிரி மனை வாங்கினா நல்லா வாழ்க்கையில் முன்னேறுவோம். நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும், நம்ம சைக்கிளில் போகணுமா, இல்லை ஒரு டூ வீலரில் போகணுமா, இல்லை ஒரு காரில் போகணுமா, இல்லை ஒரு ஜெட்டில் போகணுமா, இல்லை ஏழை ஃப்ளைட்டில் போகிற மாதிரி போகணுமா வாழ்க்கை அப்படின்னா நம்ம தீர்ந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய மனை தான். அவன் மனை இப்போ ப்ரொமோட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவார், இந்த மாதிரி மனையே இல்லை சார், இதான் மனை சூப்பர் மனை சார், இங்கெல்லாம் இடம் கிடையாது சார், எல்லாமே மனை போடையிலே எல்லாத்தையும் அவன் நல்ல மனையெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு விற்க கூட விற்க முடியாத மனையை கடைசி மனையை தருவான். இப்போ தான் போட்டிருப்பான், அதுங்காட்டி எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு இதாயிருச்சுன்னு சொல்கிறான். அப்போ இது இது எப்படி? அப்போ இதை விட்டா இடமா இல்லை? எவ்வளவோ இடம் இருக்குது சார் நமக்கு அமையிற. அப்போ எந்த கோவிலுக்கு சார் போகணும்? ஒத்தது ஒத்ததை இருக்கும். உங்களுக்கு மனையில பிரச்சனையா? நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், ஸ்ரீமுஷ்ணம் போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வராக பெருமாளை போய் நீங்க பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருப்பார், பூவராகர், அட்டகாசமா இருக்கும். அந்த கோவில் போயிட்டு நீங்க பாட்டு வந்து அதுக்கு பின்னாடி பெரிய குளம் இருக்கு, பெரிய குளம். அந்த குளத்துல போய் தீர்த்தத்தை தலையில தெளிச்சிட்டாங்க. ஒரு பெரிய புண்ணிய தீர்த்தமா நான் பார்க்குறேன். நிச்சயமா மனை வேணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம சொல்லக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு போங்க, ஒரு பெரிய மாற்றம். ஏன் மனை விற்கல சார், எனக்கு ஏதாவது ஒரு இடம் விற்கல சார் அப்படின்னா சூப்பரான இடம் மண்ணச்சநல்லூரில் உள்ள பூமிநாதர் சுவாமி கோவில் தான். அந்த மண் அறக்கரை வதம் பண்ண கோவில், அகஸ்தியர் சொன்ன இடம் மண்ணச்சநல்லூர். மண் அதை மருகி போய் மண்ணச்சநல்லூராக மாறிடுச்சு. அப்போ மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி கோவில் அட்டகாசமான கோவில் சார். சார் நான் குடும்பத்தோட நான் சூப்பராக வாழணும் சார், என் வாழ்க்கை வந்து ஜம்முன்னு வாழணும் சார், நான் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழணும் சார்னா ரெண்டு கோவில் தான் சார் இருக்குது. ஒன்று சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் சார், இன்னொன்று சூப்பரான கோவில் சார். இப்போ நம்ம வந்து வெள்ளி தேர் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் நிச்சயமாக. அப்போ அந்த கோவில் தான் லலிதாம்பிகை தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது பண்ணால் நல்லது நடக்கும் சார். அண்ணனுக்கு தான் பண்ணுவேன், தம்பிக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே. முகம் தெரியாத ஆளுக்கு யாருக்கு ஒரு ஆளுக்கு நீங்கள் நல்லது பண்ணுறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மூன்று கோவிலும் உங்களை மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு வடகிழக்கு நல்ல தெருக்கூத்து மனையோடு வேணும் அப்படின்னா நிச்சயமாக தென் சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் வடிவுடையம்மன் தான் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். நீ அந்த சைடில் இருக்கீங்கன்னா லலிதாம்பிகை போய் பாருங்க ஜம்முன்னு. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் வந்து ப்ரமோட்டர்ஸாக இருக்கேன் சார், பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கேன்னா பூமிக்காரகனாக தான் நீங்கள் போய் பார்க்கணும். யாரான்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் சொல்லியிருக்க இடத்துக்கு தான் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் அப்படின்னா மண் சம்மந்தப்பட்ட விஷயம்னாவே பூவராகர் தான். இந்த கோவிலுக்கு போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, பரிகாரங்கள் கிடையாது. மைனஸும் மைனஸும் சேர்ந்தால் ப்ளஸ்ன்னு சொல்கிறது சயின்ஸ். இன்னைக்கு ப்ளஸ்ஸு மைனஸ் சேர்ந்தால் மைனஸ்ன்னு சொல்கிறது சயின்ஸு. சயின்ஸை சொல்லித்தரேன். யாராக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், மக்கள் எல்லாமே universe உக்கு கட்டுப்பட்டு பிரபஞ்சத்துக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம வாழணும். universe ஐ நம்ம தப்பான விஷயத்தை பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளை தப்பான விஷயத்தை பயன்படுத்தும். இன்றைக்கி சோலார் ஹீட்ரு வந்துருச்சு, எல்லாருமே நம்ம வீட்டில் சோலார் ஹீட்ரு வாங்கி போடலாம். அதை விட்டுட்டு எல்லாருமே இன்னும் நம்ம ஹீட்டரில் தான் இருக்கோம். நம்ம எல்லாருமே சோலார் பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம், சூரிய வெளிச்சத்துலேருந்து வரதை. அப்போ நம்ம மின்காந்தத்தை நம்ம தேவையில்லாமல் அந்த அணுவை உடைக்கிற வேலையெல்லாம் இருக்காது அந்த மின் தயாரிப்புக்கு. அப்போ காற்றாலையிலேருந்து வரக்கூடிய மின் எடுத்துக்கலாம். நம்ம வீடுகளுக்கெல்லாம் இப்போதைக்கே நம்ம சோலார் போட்டுக்கலாம். சூப்பராக சோலார் போட்டு த வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக செய்யுங்க, அதுக்கு மானியம் இருக்குது. நீங்கள் மானியம் வேணால் வாங்கிங்க, இல்லைன்னா நீங்கள் சோலாரை போட்டுங்க. ஒரு பெரிய மாற்றம் இருக்குது நிச்சயமாக. என் மாப்பிள்ளை போட்டாங்க, எங்கள் அண்ணன் போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. நம்மளும் நிச்சயமாக பண்ணுவோம். பெரிய மாற்றத்தை உருவாக்க, பணத்தை நோக்கி ஈர்க்க சோலார் போட்டுங்க. பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் சொன்ன கோவில் போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூ இரநூத்தி இருபத்தி நாலு. சொக்கர் வாழக்கூடிய பூமியில் நீங்கள் இடம் வேணும், நானும் வாழணும் சார் அப்படின்னா அது அடுத்த போயஸ் கார்டன், ரெண்டாவது போயஸ் கார்டன் நிச்சயமாக எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நீங்கள் செப்டம்பர் மாதம் நிச்சயமாக நாங்கள் டூர் போகிறோம். அதாவது மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அதே மாதிரி காசி யாத்திரை போக போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க, பயன்பெறுங்க. நான் இந்தியா முழுக்க எங்கே நீங்கள் சொன்னாலும் அந்த இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போய் காட்ட போகிற அற்புதமான விஷயத்தை உருவாக்குவேன். நல்ல சாப்பாடு, நிச்சயமாக நல்ல விஷயத்தை நடக்கும்னு சொல்லி நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசிக்கு தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி வேணால் நிச்சயமாக எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான மணச்சநல்லூர் அரிசி வாங்கிக்கிங்க, நிச்சயமாக சூப்பராக இருக்கும். அரிசி வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த சுவை தெரியும். அந்த சுவை மனம் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த சுண்ணாம்பு சத்து இங்கே பூமியில், அதில் காவேரி நீர், அந்த கொள்ளிடத்து நீர். ஏன்னா கொள்ளிடம் வந்து கா கடல் மட்டத்தை விட பத்தடி பள்ளத்தில் இருக்குது, பத்து மீட்ரு பள்ளத்தில் இருக்குது. அதில் தண்ணி ஊற்று தண்ணி சூப்பராக இருக்கும். அந்த தண்ணியில் ஊற வைக்கிறோம், அதே மாதிரி வேக வைக்கிறோம். அந்த மணச்சநல்லூர் தண்ணியில் பூ பூமியில் உள்ள சுண்ணாம்பு சத்தில் நிறைந்த இடத்துல தண்ணியை ஊற வச்சு வைக்கணும். ரெண்டுமே மிக்ஸ் ஆகிறதுனால சுவையும் மனமும் சூப்பராக இருக்கும். நம்பர் ஒன் அரிசியாக இருக்கும். அந்த சில்கி பாலிஷ் கிடையாது, கலர் ஷார்ட்டர் போட இது சூரிய வெளிச்சத்தில் காய வைப்போம், நல்லா இருக்கும் அரிசி. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இது போன்று மீண்டும் நாளை சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.